நமஸ்காரம்.
ஸ்டொமக் கிட்னி, இந்த ஸ்டொமக்லயோ கிட்னிலேயோ சிறுநீரகத்திலேயோ பிரச்சனைகள் வரும்போது தொண்டையில வரக்கூடிய கபம், தொண்டையில வரக்கூடிய ஸ்பூட்டம், ஸ்பூட்டம்னா கோழைன்னு சொல்லுவாங்க. இந்த கோழை வர்றதுக்கு காரணம் வந்து என்னன்னா, நம்மளுடைய சாப்பாடு கரெக்டா இருந்தா கூட காலையில எழுந்திருச்ச உடனே நம்ம தண்ணி குடிக்கிற ஹேபிட் இருக்கும். இந்த தண்ணி குடிக்கிற ஹேபிட் ஏன் வருது? 3/4 லிட்டர் தண்ணி குடிச்சாதான் நமக்கு மோஷன் வரும், 1 லிட்டர் தண்ணி குடிச்சாதான் மோஷன் வருங்கிற அந்த கான்செப்ட்னால எல்லாரும் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப 3/4 லிட்டர் 1 லிட்டர் தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு மோஷன் வந்துடுதான்னு பாத்தீங்கன்னா, அதுவும் சூடா குடிச்சா வரும், ஒரு சில பேர் காஃபி குடிச்சா வரும், ஒரு சில பேருக்கு டீ குடிச்சா வரும். இது ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ் ஃப்ளோ. இது மோஷன்ங்கிறது எப்போ தடைபடுறதோ அப்போ நம்ம எல்லா விதமான சீர்கேடும் நம்ம உடம்புக்கு ஏற்படுத்திடும். இப்ப ஸ்டொமக்ல கிட்னியில ப்ராப்ளம் வரும்போது நம்ம தொண்டையில வரக்கூடிய பிரச்சனையை காமிக்கிறதுனால அதுவும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டுல ஒரு 3 பேர் இருக்கீங்க, 3 பேரும் சேர்ந்தா மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் நீங்க தண்ணி ஊத்துறீங்க ஒரு துளசி செடிக்கு. அந்த துளசி செடி என்ன ஆகும்? அழுகி போகும். இந்த அழுகி போகிறது ரீசன் என்ன? அந்த மண்ணு வந்து கெட்டு போகுது. இந்த மண்ணு கெட்டு போறதுக்கு ரீசன் இந்த அதிகமான தண்ணி ஊத்துறது. அதே மாதிரிதான் காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த எழுந்த உடனே தண்ணி குடிக்கிற ஹேபிட்டு, இல்ல சாப்பிடும் பொழுது தண்ணி குடிக்கிற ஹேபிட்டு, இல்ல சாப்பிட்டு எழுந்த உடனே கை கழுவிட்டு உடனே தண்ணி குடிக்கிற ஹேபிட்டு, இதெல்லாம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டும் இந்த மியூக்கஸ் மெம்பரேனும் கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால வரக்கூடிய தொந்தரவுகளை அது டயபெட்டிக்கா மாத்தி கொடுக்கும். இது ஒரு விதமான டயபெட்டிக். இன்னொன்னு small intestine kidney. Small intestine கிட்னில problem வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தியான நேரத்துல ஒரு ஃபட்டிக்னஸ் ஏற்படுத்தும். சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு they need 15 minutes nap. இந்த 15 மினிட்ஸ் நேப் ஏற்படுத்தினா அந்த 15 மினிட்ஸ் நேப் நைட்ல பாத்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும், அதாவது தூக்கத்தை கெடுத்துரும். இந்த தூக்கத்தை கெடுக்கும் போது என்ன ஆகும்னா உடம்புல உஷ்ண சூடு ஏற்பட்டு அதனால வரக்கூடிய டயபெட்டிக்கை ஏற்படுத்தும். மத்தியானத்துலயும் தூங்கி சாப்பாடு எதனால இப்ப ஸ்மால் இன்டெஸ்டைன்ல சிறுகுடல்லையும் கிட்னிலையும் ஏன் பிரச்சனை வருது? இது எதனால வருதுன்னா சாப்பாடு வேகமா சாப்பிட்றதுனால வரக்கூடிய வியாதிகள்னால வருது. சாப்பாடு வேகமா சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிட்டாலுமே சரி, இப்ப நம்ம ஒரு டீ குடிக்கிறோம், டீ குடிச்சா நம்ம மெதுவா குடிப்போம், ஏன்னா சீக்கிரமா தீந்து போயிடும். அதனால நம்ம அதுக்காக நம்ம மெதுவா குடிச்சு பழகுறோம். இப்ப அதே சாப்பாடு யாரோ தட்டை பிடிக்கிட்டு போற மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சாப்பாடு, ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம் இருக்குன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் பாத்தீங்கன்னா டயபெட்டிக்கா இருப்பாங்க. அது ரொம்ப கவனிச்சு பார்த்தா அவங்க அடுத்தவங்க சாம்பார் சாதம் முடிக்கும் போது அவங்க ரசம் மோர் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அவ்வளவு ஸ்பீடா சாப்பிடுவாங்க அந்த சாப்பாடு. சாப்பாடு முடிக்கிறது என்னன்னா இந்த செரிமான கோளாறு ஏற்பட்டு அவங்களுக்கு இந்த 15 நிமிஷம் நேப் ஏற்படுத்தும். இந்த 15 நிமிஷம் நேப் ஏற்படுத்தின உடனே செம பிரிஸ்க் ஆயிடுவாங்க, செம ஆக்டிவ் ஆயிடுவாங்க. சில பேர் கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனிக்கு போகும்போது என்ன ஆகும், அவங்க they will take a small round அப்படிம்பாங்க. They will say some kind of power நேப்னு சொல்லுவாங்க. இது நம்மளே நம்மளை ஏமாத்திக்கிறது தான். இங்க ஒழுங்கா இங்க பல்லு நிறைய இருக்கு, 32 பல்லு கொடுத்துருக்காங்க கடவுள். இங்க உடம்பு ஃபுல்லா இங்க உள்ளுக்குள்ள எல்லாம் பல்லு இல்லை.
இங்க செரிமானம் ஆக வேண்டியது நம்ம டைலி நம்லேஸ்னு ஒரு ஆசிட் இருக்கு. இந்த டைலி நம்லேஸ்ல செரிக்க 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 தான் இந்த செரிமான கோளாறு நீங்கி சிறுகுடல் முறையா பர்ஃபெக்டா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த பர்ஃபெக்டா வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது கிட்னி ரத்தத்தை ஒழுங்கா ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஃபட்டிக்னஸ் ஏற்படாம இருக்கிறதுக்கு மெதுவா சாப்பிடணும், மெதுவா தண்ணி குடிக்கணும். நம்ம சாப்பிடும் பொழுது கவனம் கொடுத்து சாப்பிடணும். எது ஒரு இப்ப இன்னைக்கு பாதி குழந்தைங்க பாத்தீங்கன்னா மொபைல் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு அந்த மாதிரி சாப்பிடும். அந்த உணவு மேல கவனமே இருக்காது. ஏதோ ஒரு உணவு உள்ள தள்ளிட்டே இருக்கா மாதிரி தோணிட்டே இருக்கும். அது மாதிரி பண்ணக்கூடாது. நீங்க பாதி குழந்தைங்களுக்கு, நீங்க ஆர்டிஸ்டிக் ஃபியூச்சர்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப ADHD மாதிரி இருக்கக்கூடிய ஹைப்பர் ஆக்டிவ்னஸ் எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு பொறுமையே இல்லாம ஆயிடும். அந்த பொறுமையே இல்லாதனத்தினால என்ன ஆகும்னா அந்த குழந்தைக்கு டிவியோ மொபைலோ காமிச்சு அது ஜஸ்ட் சாப்பாடு ஊட்ட ஆரம்பிப்பாங்க. இது சாப்பாடு ஊட்டுறது மாத்திரம் இல்லாம அவங்க அந்த ஒரு மிஷின் மாதிரி ஒரு காரியத்தை பண்றதுனால இது தண்ணியும் கொடுத்து திருப்பியும் அந்த குடலை வந்து இன்னும் கொஞ்சம் பாழ்படுத்துறாங்க. இப்படியே ஆகி ஆகி அதனுடைய குடலே கழிவா மாறிடும், உடம்பே கழிவா மாறிடுது. இதுதான் இது ஒரு விதமான ஜுவினல் டயபெட்டிக்கா மாறுது. ஆட்டிசம் ஃபியூச்சர்ஸும் இருக்கு, ஜுவினல் டயபெட்டிக்கா ஆகுது. இந்த மாதிரியான ஒரு காரணக்கட்டம் இந்த சின்ன குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்குது.